ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்க நோக்கி கடல் நிற கடவுளெந்தை அரவண துயிலுமா கண்டு உடலெனக் குறுகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே. ஸ்ரீரங்க மங்களநிதிம் கருணா நிவாசம் ஸ்ரீ வெங்கடாத்ரி சிகராலய காளமேகம் ஸ்ரீஹஸ்தி சிகரோஜ்வல பாரிஜாதம் ஸ்ரீசன்னமாமி சிரசா யதுசைல தீபம். நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது அமாவாசையும் அதிசயமும். அமாவாசை அன்னைக்கு என்னென்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அமாவாசை என்பது ஜோதிட ரீதியாக சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணைவது தான் அமாவாசை. இந்த தினத்தன்று தேவர்கள், ரிஷிகள், முப்பத்து முக்கோடி தேவர் அனைவரும் பூமி நோக்கி வரக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த நாள். நம் வீட்டில் இறந்த முன்னோர்கள் அமாவாசை நாளில் பூமிக்கு வருவதாக சாஸ்திரம் சொல்கிறது. மற்ற நாட்களில் சந்திரனை உணவாக உட்கொள்கிறார்கள். அமாவாசை அன்று சந்திரன் ஒளி மறைவதால் உணவுக்காக பூமிக்கு வருகிறார்கள். அன்றைய நாளில் நாம் நம் முன்னோர்களின் பிளஸ்ஸிங்ஸ், ஆசீர்வாதங்களை பெற ஆற்றங்கரை, குளக்கரை, நீர்நிலைகள் இது போன்ற நீர்நிலைகளுக்கு அதிகாலையில் வருவதாக ஐதீகம் இருக்கிறது. அன்னைக்கு போய் நம்மளுடைய ஆஃபரிங்ஸ், நம்மளுடைய வேண்டுதல்களை சொன்னாக்க அது நிச்சயம் பலிக்கும். இந்த நேரங்களில் சிரார்த்தம் என்று சொல்லப்படும் பிண்டப்பிரதானம், தர்ப்பணம் அல்லது இந்த மாதிரி இந்த மாதிரி காரியங்களுக்கு இது வந்து ரொம்ப நல்ல உகந்த நேரமாக இருக்குது. இது செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா பிராமணர்களுக்கு உங்களால் இயன்ற அளவு காய்கறி கொடுக்கலாம். குறிப்பாக வந்து காய் காயின்னு முடிகிற காயாக கொடுக்கணும். கத்தரிக்காய், வெண்டிக்காய், பூசணிக்காய். பூசணிக்காயெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல். பூசணிக்காயில் ஏகப்பட்ட சக்தி இருக்குது, அதை கொடுக்கலாம். இந்த மாதிரி காய் என்று முடியும் காய்களை கொடுக்கலாம். அல்லது வயோதிக பிராமணர்களுக்கு போஜனம் கொடுக்கலாம். காகத்திற்கு, பசுவுக்கு உணவு கொடுக்கலாம். எதுவும் முடியாதவர்கள் வீட்டுக்கு வெளியே கொஞ்சம் தண்ணீர் வைக்கலாம். வச்சு முன்னோர்களை வழிபட்டோம்னா உங்களுடைய ஆஃபரிங்ஸ், வேண்டுதல்களை சொன்னாக்க பிரபஞ்ச சக்தி மூலமாக அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அவர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் அடுத்த நிலைக்கு போக முடியும். அமாவாசை அன்று சுத்தபத்தமாக இருப்பதும் முன்னோர் வழிபாடும் சிறு தெய்வ வழிபாடு, முக்கியமாக குலதெய்வ வழிபாடு ரொம்ப மேன்மையை கொடுக்கும். இதை வந்து இந்த அமாவாசை தர்ப்பணத்தை வந்து வீட்டில் செய்கிறது வந்து அவ்வளவு நல்ல சூழ்நிலைகளை தராது. வீட்டுக்கு வெளியில் குளக்கரைகள், ஆற்றங்கரைகள் அதில் தான் செய்யணும். இது தவிர வேறு எந்த சுப காரியங்களை தொடங்கவோ நடத்தவோ இது அத்தனை சிறப்புகளை தராது. சூரியன் என்பது பித்ருக்காரகன், தந்தை வழி முன்னோர்கள். சந்திரன் என்பது தாய் வழி முன்னோர்கள். இவர்கள் வழிபாடு சிறப்பை தரும். இதில் வந்து புரட்டாசி, ஆடி, தை அமாவாசை கூடுதல் சிறப்பை தரும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.